எலக்ட்ரிக் ஷாக் அடித்ததும் முத்துவை எல்லோரும் தூக்கிட்டு அழுதுகிட்டே வருவாங்க. எல்லோரும் சின்னையா சின்னையா அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. சின்ன தம்பி பார்த்துட்டு கேட்டுக்கிட்ட ஓடி சின்னையா அப்படின்னு கத்தி ஓடி வருவாங்க. சொந்தக்காரவங்க எல்லாருமே முத்துவை மடியில் போட்டு அழுவாங்க. எந்திரி எந்திரி சின்னையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முத்து எந்திரிக்கவே மாட்டிருப்பார். அவர் இறந்துருப்பார். அவரோட கையில் துளசியோட தாலியும் இருக்கும். அபிராமி மாடியிலேருந்து வராங்க. பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க போல், வா ஆர்த்தி எடுக்கலாம், ஆர்த்தி தட்டெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு படியில் இறங்கி வருவாங்க. வெளியில் வந்து பார்த்தா முத்து இப்படி கிடப்பாரு. எல்லோரும் சுற்றி அழுதுட்ருப்பாங்க. அபிராமி ரொம்ப ஷாக் ஆகி அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலுத்த மாதிரி ஆயிரும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஷாக்காகி நின்று முத்து அப்படின்ட்டு கத்துவாங்க. அதுக்கப்புறம் தலை தலையாக அடிச்சுட்டு அழுவாங்க. முத்து என் பட்டத்து ராஜாவே இப்படி சாஞ்சு கிடக்குறியேடா அப்படின்னு சொல்லுவாங்க. கையில் துளசியோட தாலி இருக்கும். அதை பார்த்துட்டு துளசியை பார்த்துட்டு அபிராமி தலையில் அடிச்சுட்டு அழுவாங்க. துளசி அப்படியே ஷாக்காகி வந்து நிற்பாங்க. இவங்க அழுகிறத பார்த்துட்டு அவங்களும் ரொம்ப கத்தி அழுவாங்க. இதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க.